யாழ்ப்பாணம் மண்டதீவில் அமைக்கப்பட உள்ள சர்வதேச கிரிக்கெட் மைதானத்துக்கான அடிக்கல் நாட்டும் விழா இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றிருந்தது. இவ்விழாவில் ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க, இலங்கை கிரிக்கெட் சபை தலைவர் ஷமி சில்வா, விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமார கமகே, கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரன், ரஜீவன், ஸ்ரீ பவானந்தராஜா மற்றும் வடக்கு மாகாண ஆளுநர் நாவனா வேதநாயகன், யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் பிரதீபன் உள்ளிட்ட பல்வேறு அதிதிகள் கலந்து கொண்டிருந்தார்கள். எதிர்வரும் மூன்று வருடங்களில் இங்கு சர்வதேச கிரிக்கெட் போட்டியானது நடைபெறும் எனவும் ஜனாதிபதி உறுதிமொழி வழங்கியிருக்கின்றார். முன்னைய அரசாங்கங்கள் யாழ்ப்பாணத்திலே ஒரு சர்வதேச விளையாட்டு மைதானத்தை அமைப்போம் என பல்வேறு வாக்குறுதி வழங்கியிருந்தார்கள். ஆனால் அவர்களால் அதை செயற்படுத்த முடியாது இருந்தது. எனினும் தற்போதைய அரசாங்கம் அதற்கான ஒரு முதற்படியாக இன்றைய தினம் அடிக்கலை நாட்டியிருக்கின்றது. மூன்று வருடங்களில் இங்கு ஒரு சர்வதேச தரத்திலான கிரிக்கெட் போட்டி ஒன்று நடைபெறுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இன்றைய அடிக்கல் நாட்டு விழாவினுடைய காணொலிகளை தற்போது பார்க்கலாம்.
ශ්‍රී ලංකා ක්‍රිකට් ජාතික ගමන් මඟ යටතේ මණ්ඩදීප පිටිකිරීම යාපනයේ ක්‍රීඩාංගණය මුල් තැන තැබීමේ උත්සවය ශ්‍රී ලංකා ජාතික සමාජවාදී ජනාධිපති අනුර කුමාර දිසානායක මහත්මයාගේ සහභාගීත්වයෙන් යුතුව දැන් මේ මොහොතේදී මණ්ඩල පූර්වයේදී සිදු වනු ලබනවා.
කලබල වෙන්නම කලබල වුණාම අමාරුයි.
උදේ
කලබල වෙන්නම.
සුබ බලාපොරොත්තු, සුබ ප්‍රාර්ථනා මේ සියල්ල යාපනයේ ක්‍රීඩිකාවන් ක්‍රීඩකයින් තුළ මෝදු ගැන්වෙන දවසක් විදිහට අද දවස හඳුන්වන්නට පුළුවන්. ඒ වෙනුවෙන් පෙරමුණ ගන්නා තැන ශ්‍රී ලංකා ක්‍රිකට් පාසල් හැටක මේ වන විට පවතිනවා. ක්‍රිකට් ක්‍රීඩාව ඔවුන් ගම් දෙසිය පනහකට වැඩි පිරිසක් සහභාගී කණ්ඩායම් නියෝජනය කරන්න වරම් ලැබූ ක්‍රීඩකයින් කිහිප දෙනෙකු ඔබ අභිමානයෙන් යුතුව සඳහන් කරන්නට කැමතියි.
මවිලෝවිතුමනි, කුරුක්කල්තුමනි, ක්‍රීඩා අමාත්‍යතුමා, ධීවර අමාත්‍යතුමා, අපේ ක්‍රීඩා නියෝජ්‍ය අමාත්‍යතුමා, මහජන ආරක්ෂාව පිළිබඳ අමාත්‍යතුමා, ඒ වගේම ශ්‍රී ලංකා ක්‍රිකට් ආයතනයේ සභාපතිතුමා ඇතුළු නිලධාරී මණ්ඩලය නියෝජනය කරන මහත්වරුනි, මහත්මියනි, ඒ වගේම ක්‍රිකට් ක්‍රීඩාවට විශාල උනන්දුවක් සහ දායකත්වයක් සපයන මේ අවස්ථාවට සහභාගී වන ඔබ සියලු දෙනාගෙන් අවසරයි.
கௌரவமிக்க கௌரவமிக்க அனைத்து மத தலைவர்களே, அதே போன்று இங்கு வருகை தந்திருக்கும் அமைச்சரவ அமைச்சர்களே, பாராளுமன்ற உறுப்பினர்களே, அதே போன்று பிரதான அதிதிகளே, கிரிக்கெட் நிறுவனத்தின் அதிகாரிகளே, அதே போன்று இங்கு வருகை தந்திருக்கும் இந்த கிரிக்கெட் தொடர்பாக மிகவும் ஆர்வமாக செயல்படும், விளையாட்டுத்துறை சார்ந்து ஆர்வமாக செயல்படும் அனைத்து பிள்ளைகளே, நபர்களே, உங்கள் அனைவருக்குமே மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
මම හිතනවා අද සුවිශේෂී දවසක්.
நான் நினைக்கின்றேன் இன்று ஒரு விசேடமான தினமாகும் என்று.
අපේ රටේ ක්‍රීඩාවන් විශාල ප්‍රමාණයක් තිබුණත් ක්‍රිකට් ක්‍රීඩාව ඒ අතර සුවිශේෂී ක්‍රීඩාව බවට පත් වෙලා තිබෙනවා.
எமது நாட்டிலே பல்வேறு விளையாட்டுகள் காணப்பட்டாலும் கிரிக்கெட் என்பது அதிலே ஒரு பிரதான விசேடமான விளையாட்டாக விளங்குகின்றது.
පසුගිය දශක කීපයක් පුරාවට ශ්‍රී ලංකාව පිළිබඳ ජාත්‍යන්තරයට ඇති කරන ලද ප්‍රවෘත්ති යහපත් ප්‍රවෘත්ති නෙවෙයි.
கடந்த காலங்களே பல தசாப்தங்களாக இலங்கைக்கு இலங்கை சார்பாக அல்லது இலங்கை தொடர்பாக சர்வதேச மட்டத்திலே வந்த செய்திகள் நல்ல செய்திகளாக அமையவில்லை.
තිස් වසරක යුද්ධයක අමිහිරි ප්‍රවෘත්ති,
முப்பது வருட யுத்தத்தின் மிகவும் கசப்பான செய்திகள்,
ආර්ථිකය කඩාවැටීම පිළිබඳව ප්‍රවෘත්ති,
பொருளாதாரம் சரிவடைந்தது தொடர்பான செய்திகள்,
අල්ල සහ දූෂණය විශාල ප්‍රමාණයක වර්ධනය වූ රටක් පිළිබඳ ප්‍රවෘත්ති,
ஊழல் மோசடிகள் பெருமளவு வளர்ந்திருந்த ஒரு நாடாக,
එවැනි බොහෝ අයහපත් ප්‍රවෘත්ති අපේ රට පිළිබඳව ජාත්‍යන්තරයේ ප්‍රකාශයට පත් වෙනකොට
அவ்வாறான மிகவும் ஒரு கசப்பான செய்திகள் சர்வதேச மட்டத்திலே கேட்கும் போது
අපේ රට පිළිබඳ සුබදායී ප්‍රවෘත්ති නිර්මාණය කරපු දේවල් අතර ප්‍රධානම දේ බවට පත් වුණේ ක්‍රිකට් ක්‍රීඩාව.
எமது நாடு தொடர்பான நல்ல செய்திகளாக அமைந்தது இந்த கிரிக்கெட் தொடர்பான செய்திகளாகவே இருந்தது.
ඒ නිසා මේ ක්‍රිකට් ක්‍රීඩාව වැදගත්.
ஆகவே இந்த கிரிக்கெட் என்பது மிகவும் முக்கியமான ஒரு விளையாட்டு.
ඒ වගේම අපේ රටේ ජාත්‍යන්තර ක්‍රීඩාංගණ ගණනාවක් තිබුණත් මේ යාපනයේ අද ඉදිවන ක්‍රීඩාංගණ ඉතාමත් වැදගත්.
அதே போன்று எமது நாட்டிலே பல்வேறுபட்ட விளையாட்டு அரங்குகள் நிர்மாணமாக்கப்பட்டிருந்தாலும் இன்று இந்த யாழ்ப்பாணத்தில் இந்த ஆரம்ப விழா நிகழ்த்தும் இந்த விளையாட்டு அரங்கு என்பது மிகவும் முக்கியமான ஒரு அரங்கமாக அமையும்.
අපි දන්නවා පසුගිය මැතිවරණවලදී මේ උතුරේ ජනතාව නිර්භීත තීන්දුවක් ගත්තා.
எங்களுக்கு தெரியும், கடந்த தேர்தல்களிலே இந்த வடமாகாண மக்கள் மிகவும் ஒரு துணிச்சலான முடிவுகளை எடுத்தார்கள்.
ලං ලංකාවේ පළමු වතාවට ජාතික ආණ්ඩුවක් කෙරෙහි යාපනයේ ජනතාව විශ්වාසය තැබුවා.
வரலாற்றில் முதற் தடவையாக ஒரு தேசிய கட்சி தொடர்பாக தேசிய அரசாங்கத்தை உருவாக்க வேண்டும் என்று இந்த வடமாகாண மக்கள் வாக்களித்தார்கள்.
බෙදිලා හිටපු ජාතියක්,
பிரிந்து இருந்த ஒரு இனம், தேசியம்,
එකිනෙකා සැකයෙන් අවිශ්වාසයෙන් තිබුණු රාජ්‍යයක්,
ஒவ்வொருத்தர் சந்தேகத்தின் பேரில் பார்த்து கொண்டு இருந்த ஒரு ராஜ்யம்,
ඉතාමත් අමානුෂික ගැටුම් වලින් සමන්විත වූ රාජ්‍යයක්
மிகவும் மனிதாபிமானமற்ற முருகல் நிலைகள் இருந்த காணப்பட்ட ஒரு அரசு நாடு.
පළමු වතාවට ජනතාව මැතිවරණයේදී එක තීන්දුවක් ගත්තා.
முதற் தடவையாக மக்கள் தேர்தலிலே ஒட்டுமொத்தமாக எல்லாருமே சேர்ந்த ஒரு முடிவுக்கு வந்தார்கள்.
ඒ ලංකා ඉතිහාසයේ උතුර දකුණ නැගෙනහිර එකතු කරන ලද මැතිවරණ තීන්දුව සහ ආණ්ඩුව.
அது இலங்கை வரலாற்றிலே கிழக்கு, தெற்கு, வடக்கு, மேற்கு என்ற எல்லா பகுதிகளிலுமே ஒன்றிணைக்கும் ஒரு முடிவாக அமைந்தது.
එම ජනතාව අප කෙරෙහි තබන විශ්වාසය මතම
அந்த மக்கள் எம்மீது வைத்த நம்பிக்கையின் பேரில்
අපට පැවරී තිබෙන අභියෝගය විශාලයි.
எமக்கு இருக்கும் பொறுப்பு, சவால்கள் மிக பெரியதாகும்.
ඔවුන් පියවරක් අප වෙත තබා තිබෙනවා දහස් ගණන් පියවරක් යාම අරමුණින්.
அவர்கள் ஒரு அடியை எம்மீது எம்மை நம்பி வைத்திருக்கின்றார்கள், பல ஆயிரம் அடிகள் பயணிப்பதற்கான அந்த நம்பிக்கையோடு.
ඔවුන් අපේ අත්වැල් බැඳගෙන ඉන්නවා තවත් දිගු කාලයක් අත් නොහරින අදහසින්.
நீங்கள் எம்முடன் கைகோர்த்து இருக்கின்றீர்கள், பல பல காலமாக எம்மோடு பயணிக்கும் வேண்டும் என்ற அந்த எதிர்பார்ப்புடன்.
අපිත් එක්ක දිගු ගමනක් එනවද?
எம்முடன் நீண்ட ஒரு பயணத்திற்கு தயாரா?
අත්වැල් අත්හරිනවද?
அந்த கை அந்த பிடித்த கைகளை விடுவிக்கப் போகிறீர்களா?
ඒ තීරණය කරන්නේ අපි අපිමයි.
அவ அதை முடிவெடுக்க வேண்டும் நாங்களே தான், நீங்களே தான்.
එනිසා අපේ අරමුණ බවට පත් වෙන්නේ කුමක්ද?
ஆகவே எமது குறிக்கோளாக அமைய வேண்டியது என்ன?
අපේ දෑතින් බදා අපේ දෑතින් අල්ලා ගන්නා ලද උතුරේ ජනතාව,
நாங்கள் இறுக்கி பிடித்து கொண்ட இந்த கைகளை இறுக்கி பிடித்துக் கொண்ட இந்த வடமாகாண மக்கள்,
පියවර කීපයක් අපිත් එක්ක ගමන් කොට තිබෙන ජනතාව,
சில அடிகள் எம்முடன் பயணித்திருக்கும் மக்கள்,
ලාංකීය ජාතිය ගොඩනගන තෙක් අත් නොහැර ඉදිරියට ගෙන යාම අපේ අපේක්ෂාව.
இலங்கை தேசியம் உருவாகும் வரையும் கைவிடாமல் கூட்டிச் செல்வது எமது தலையாய கடமையாக நாங்கள் கருதுகின்றோம்.
ඒ හුදු වාක්‍යවලට පමණක් කළ හැකි දෙයක් නොවේ.
அது வார்த்தைகளுக்கு மட்டும் வரையறுக்கப்பட்டதல்ல, வார்த்தைகளுக்கு செய்ய முடியாது.
ඒ සඳහා ප්‍රායෝගික ක්‍රියාකාරකම් රැසක් අපිට අවශ්‍යයි.
அதற்காக நடைமுறையிலே பல செயற்பாடுகள் எங்களுக்கு தேவைப்படுகின்றன.
අපිට ගොඩක් දේ බෙදලා අපි සමරනවා.
நாங்கள் ஒவ்வொரு சில நேரங்களிலே பிரிந்திருந்து நாங்கள் ஒவ்வொரு கொண்டாட்டங்களை நடத்துகிறோம்.
තයිපොංගල්, දෙමළ ජනතාව සමරනවා.
தமிழ் மக்கள் தைப்பொங்கலை நாங்கள் கொண்டாடுகின்றோம்.
රාමසාන් මුස්ලිම් ජනතාව සමරනවා.
முஸ்லிம் மக்கள் ராமசான் விழாவை கொண்டாடுகின்றனர்.
වෙසක් උත්සවය සිංහල බෞද්ධ ජනතාව සමරනවා.
சிங்கள மக்கள் வெசாக் வைபவத்தை கொண்டாடுகின்றனர்.
නත්තල් උත්සවය කිතුණු ජනතාව සමරනවා.
கத்தோலிக்க மக்கள் நத்தார் பண்டிகையை கொண்டாடுகின்றனர்.
අපිට බෙදිලා සමරන අවස්ථා ගොඩක් තිබෙනවා.
எங்களுக்கு பிரிந்து நின்று கொண்டாடும் பல சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன.
හැබැයි මා හිතනවා
ஆனால் நான் நினைக்கின்றேன்,
අපිට එක්ව සමරිය හැකි අවස්ථාවක් තිබෙනවා.
எங்களுக்கு எல்லாருமாக சேர்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் தேவை.
ඒ තමයි ක්‍රිකට් ක්‍රීඩාවෙන් අපි ලබා ගන්නා ජයග්‍රහණ.
அதுதான் இந்த கிரிக்கெட் ஊடாக நாங்கள் பெற்றுக்கொள்ளும் வெற்றி. அந்த வெற்றியை நாங்கள் அனைவருக்குமே கொண்டாட முடியும் ஒன்றாக சேர்ந்து.
එක්දාස් නවසිය අනූහයේ ලෝක කුසලානේ ජයග්‍රහණය කරන කාලය කියන්නේ යුද්ධය පැවතුණු කාලයක්.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு உலக கிண்ணத்தை வென்றெடுத்த காலம் என்பது இந்த நாட்டிலே யுத்த சூழல் நடந்த காலகட்டமாகும்.
මේ උතුර එවැනි සන්නද්ධ ව්‍යාපාරයන් යටතට යටත් වෙලා තිබුණු කාලයක්.
அந்த காலகட்டத்திலே சில ஆயுத குழுக்கள் இந்த இந்த யுத்த சூழலிலே செயல்பட்டார்கள்.
හැබැයි මා අසා තිබෙනවා
ஆனால் நான் கேட்டிருக்கின்றேன்,
ඒ ලෝක කුසලානය තරඟ කරපු දවසේ
அந்த உலக கிண்ண போட்டி நடந்த நாளிலே
එම සටන්කරුවන්ද අවි බිම තබා තරගය නැරඹූ බව.
அந்த போராளிகளும் ஆயுதங்களை கீழே வைத்து அந்த போட்டியை பார்வையிட்டார்கள் என்று நான் கேட்டிருக்கின்றேன்.
නම් මොකද්ද මෙහි තිබෙන්නේ?
அப்ப இதில் என்ன அடங்கி இருக்கின்றன?
සියලු සීමාවන්,
எல்லா எல்லைகளையும் எல்லா வித்தியாசங்களையும்
සියලු වෙනස්කම් දෙවනි කොට
இரண்டாவதாக போட்டு
අපිට ක්‍රීඩාවෙන් මේ ජනතාව එකතු කළ හැකි බව තමයි මේ පෙන්නුම් කරන්නේ.
விளையாட்டுத்துறை நூடாக மக்களை ஒன்று சேர்க்க முடியும் என்ற அந்த செய்தி தான் இவ இதை இதனூடாக வழங்கப்படுகிறது.
අන්න ඒ නිසාත් මේ ක්‍රීඩාංගණය වැදගත්.
அந்த வகையில் எடுத்துக்கொண்டாலும் இந்த விளையாட்டரங்கு மிக முக்கியமானதாகும்.
මා විශ්වාස කරනවා මේ හුදු ක්‍රීඩාංගණයක් නොවේ.
நான் நம்புகின்றேன், இது ஒரு வெறுமனே ஒரு விளையாட்டரங்கு மட்டுமல்ல,
මේ අපේ රටේ සමගිය නිර්මාණය කර ගැනීම සඳහා ගොඩනගන විශේෂ අවස්ථාවක්.
இது எமது நாட்டிலே நல்லிணக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விசேடமான சந்தர்ப்பம்.
අපි අනාගතයේ සුබ සිහිනයක් දකිනවා.
நாங்கள் எதிர்கால தொடர்பாக இனிய கனவுகளை கண்டு கொண்டிருக்கின்றோம்.
සිංහල දෙමළ මුස්ලිම් තරුණයන් නියෝජනය කරන ජාතික කණ්ඩායමක්.
சிங்களம், தமிழ், முஸ்லிம் போன்ற அனைத்து இனங்களையும் பிரதிநிதித்துவம் செய்யும் ஒரு தேசிய அணி ஒன்று.
ඔවුන් ක්‍රීඩාංගණයේ තරඟ වදිනකොට
அவர்கள் விளையாட்டு மைதானத்தில் போட்டியிடும் போது
පැවිලියන් එකේ වාඩි වෙලා
பெவிலியனில் உட்கார்ந்திருந்து
සිංහල දෙමළ මුස්ලිම් ඔක්කොම එකට ජාතික කණ්ඩායම වෙනුවෙන් ඔල්වරසන් නගන රාජ්‍යයක්.
சிங்களம், தமிழ், முஸ்லிம் மக்கள் அனைவருமே பெவிலியனில் இருந்து அந்த விளையாட்டு போட்டி தொடர்பாக அதை வெற்றி கொள்ளோணும் என்று நாங்கள் அனைவருமே கரகோஷம் இருக்கும் இட்டுக் கொண்டிருக்கும் சிறப்பான ஒரு சந்தர்ப்பம் வரும்.
ඒ සිහිනය අපි යථාර්ථය බවට පත් කරගත යුතුයි.
அந்த கனவை நாங்கள் நனவாக்கிக் கொள்ள வேண்டும்.
ඒ වැදගත් අවස්ථාවක්.
இது ஒரு மிகவும் முக்கியமான ஒரு சந்தர்ப்பம்.
අප කිසිසේත්ම
நாங்கள் ஒருபோதும்
යලි අපේ රටේ යුද්ධයක් අපේක්ෂා කරන්නේ නෑ.
மீண்டும் ஒரு யுத்தத்தை நாங்கள் யாரும் எதிர்பார்ப்பதில்லை.
බොහෝ අය තමන්ගේ ප්‍රතිපත්තීන්
பெரும்பாலானவர்கள் தமது கொள்கைகள்,
තමන්ගේ ක්‍රියාකාරකම් සකස් කරගනු ලබන්නේ
தமது செயற்பாடுகளை தயாரித்துக் கொள்வது
යුද්ධයක් ආවොත් මුහුණ දෙන්න.
யுத்தம் வந்தால் அதற்கு முகம் கொடுப்பதற்காக.
අපේ ප්‍රතිපත්ති ක්‍රියාකාරකම් අපි සකස් කරගන්නේ
நாங்கள் எமது கொள்கைகளை திட்டமிடுவது
යුද්ධයක් ඇති නොවෙන්න.
யுத்தம் ஒன்று ஏற்படாமல் இருப்பதற்காக.
කුමක්ද අවශ්‍ය ප්‍රතිපත්තිය?
என்ன தேவையான கொள்கைகள் அதற்காக.
යුද්ධයක් ආවොත් සූදානමද?
யுத்தம் ஒன்று வந்தால் அதற்கு தயாராகின்றதா?
යුද්ධයක් ඇති නොවන ප්‍රතිපත්තියින්ද?
யுத்தம் வராமல் இருப்பதற்கான கொள்கைகளா?
මා හිතනවා වඩාත් ඉදිරිගාමී වන්නේ
நான் நினைக்கின்றேன் மிகவும் முக்கியமான முற்போக்கானது
යුද්ධයක් ඇති නොවන ප්‍රතිපත්තියෙන් ක්‍රියාවට නැගීමයි.
யுத்தம் உருவாகாமல் இருப்பதற்கான கொள்கைகளே மிக முக்கியமான தேவையாக இருக்கும்.
නිරන්තරයෙන් උතුරේ සහ දකුණේ
எந்த நேரத்திலும் வடக்கிலும் தெற்கிலும்
යලි යුද්ධයක් පිළිබඳ අනියත බියක් හදනවා.
மீண்டும் ஒரு யுத்தம் வரும் என்ற ஒரு தேவையில்லாத ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிறார்கள்.
ඒ තුළ ගැබ් වී තිබෙන දේශපාලනයක්.
அதில் பின்புலத்தில் இருப்பது அரசியல்.
පොදු ජනතාව එතන නැහැ.
பொதுமக்கள் அந்த இடத்திலே இல்லை.
ඒ නිසා අපි අපේක්ෂා කරන්නේ කුමක්ද?
ஆகவே நாங்கள் எதிர்பார்ப்பது என்ன?
සමගියෙන් පිරි රාජ්‍යයක්.
அமைதியான நல்லிணக்கமான ஒரு
සිංහල දෙමළ මුස්ලිම් අපි ඔක්කොම එකට
சிங்களம், தமிழ், முஸ்லிம் நாங்கள் அனைவருமே சகோதரர்களாக நல்லிணக்கத்துடன் வாழும் ஒரு நாடு.
සහෝදරත්වයෙන් ජීවත් වෙන රාජ්‍යයක්. ඒ සඳහා ඉතා හොඳ අඩිතාලමක්
அதற்கான மிகவும் ஒரு சிறப்பான ஒரு அடி எடுத்து வைத்திருக்கின்றோம்.
මේ ක්‍රිකට් ක්‍රීඩාංගණය වගේම
இந்த கிரிக்கெட் போட்டியை போன்றே
එය කේන්ද්‍ර කරගෙන ගොඩනැගෙන ක්‍රීඩා නගරයේ වැදගත්කම කුසුලාවි.
அதை மையமாக வைத்து உருவாகும் இந்த விளையாட்டு நகரம் அதற்கு முக்கியமான
සභාපතිතුමා සහ ඒ නිලධාරි මණ්ඩලය මා හමු වී තිබෙන එක අවස්ථාවේ නිල වශයෙන්.
தலைவர் உள்ளிட்ட அந்த அதிகாரிகள் என்னை சந்தி சந்தித்த நேரத்திலே
ඒ අවස්ථාවේදී මා කිව්වේ ඔබ මේ පටන් ගන්න.
நான் கூறினேன், இதை ஆரம்பித்து வையுங்கள், ஆரம்பிங்கள்,
ඔබට අවශ්‍ය වෙන සහාය කුමක්ද අපි ලබා දෙන්නම්.
அதற்கு தேவையான எந்த தேவையாக இருந்தாலும் அதை நான் நிவர்த்தி செய்து கொடுக்கிறேன்.
අපට එක්සත් උවමනාවක් තිබෙනවා.
எங்களுக்கு இதை செய்வதற்கான தேவை இருக்கின்றது.
මේ රට යලි ජාතිවාදයේ ගිනි දැල් වලට තල්ලු නොකර ඉන්න.
இந்த நாட்டை மீண்டும் இனவாத தீப்பொறியில் தள்ளாமல் இருப்பதற்கு
ඒ සඳහා විශාල පිටුවහලක් මෙම ක්‍රීඩා සංකීර්ණය.
அதற்காக இந்த விளையாட்டு அரங்கு என்பது மிக ஒரு நல்ல செயற்பாடை ஆற்றும்.
එපමණක් නොවේ. අද ක්‍රීඩාවත් එක්ක විශාල ආර්ථිකයක් ගොඩනගෙනවා.
இந்த விளையாட்டுடன் பெரிய ஒரு பொருளாதாரம் தொடர்பு கொண்டிருக்கின்றது.
එක යුගයක් ක්‍රීඩාව යනු තරඟයක් පමණයි.
ஆகவே விளையாட்டு என்பது ஒரு போட்டி மட்டும்தான் சிலருக்கு.
අද ක්‍රීඩාව යනු විශාල ආර්ථිකයක විභවතාවයක්.
இன்று விளையாட்டுத்துறை என்பது பெரிய ஒரு பொருளாதாரத்தோடு இணைஞ்சு பின்னி பிணைந்திருக்கின்றது.
භාණ්ඩාගාරිකතුමා සිය කතාවේදී පෙන්වා දුන්නා
திரைசேரி தொடர்பாக ஆற்றும் முறையிலே நான் சுட்டிக்காட்டினேன்.
රුපියල් බිලියන සීයක ආර්ථිකයක් කරා වුන් ගමන් කරන්න සූදානම් බව.
நூறு பில்லியன் ரூபா வரை பொருளாதாரத்தில் மேம்பாட்டுக்கு அது கொண்டு போக தயார் விளையாட்டுத்துறை.
ඒ ඉතාමත් වැදගත් අපේ රටේ ආර්ථිකයේදී.
இது மிக முக்கியமானது எமது நாட்டு பொருளாதாரத்தை எடுத்துக்கொண்டால்.
එනිසා ඒ පැත්තෙනුත් අපි මේ ක්‍රීඩාව සඳහා සහාය දෙන්න සූදානම්.
ஆகவே அந்த பக்கத்திலும் நாங்கள் இந்த விளையாட்டுத்துறைக்கு ஆதரவு வழங்க தயாராக இருக்கின்றோம்.
අනෙක් පසෙන් ගත්තොත්
மறுபுறத்தில் எடுத்தால்
අපේ රට සංචාර කර්මාන්තය වේගෙන් ඉදිරියට එමින් තිබෙනවා.
எமது நாட்டிலே சுற்றுலாத்துறை மிக வேகமாக வளர்ந்து வருகின்றது.
හැබැයි උතුර සංචාර කර්මාන්තය හොඳ ගමනාන්තයක් නොවේ.
ஆனால் வடக்கு சுற்றுலாத்துறையிலே ஒரு நல்ல ஒரு இடம் அல்ல இன்னமும்.
තාමත්. හැබැයි පරිසරය
ஆனால் இந்த சுற்றுச்சூழல் எடுத்தால், இந்த நிர்மாணிப்புகள்,
පිහිටීම ඉතාමත් හොඳ සංචාර කර්මාන්තයට අවශ්‍ය වෙන විභවතාවයක් තිබෙනවා.
இந்த இருப்பு எடுத்துக்கொண்டால் மிகவும் பொருத்தமான சுற்றுலாத்துறைக்கு பொருத்தமான ஒரு இடமாக இருக்கின்றது.
එහෙත් ජනප්‍රිය ගමනාන්තයක් නොවේ.
ஆனால் சுற்றுலாத்துறைக்கு ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு இடம் அல்ல.
හෝටල් කර්මාන්තයේ යෙදෙන අය හොඳට දන්නවා.
ஹோட்டல் துறையில் ஈடுபடும் நபர்களுக்கு தெரியும்.
ඒ නිසා මේ සංචාරකයේ සංචාර කර්මාන්ත හොඳ ගමනාන්තයක් වෙන්න නම්
ஆகவே இந்த சுற்றுலாத்துறைக்கு சிறப்பான ஒரு இடமாக இது அமைய வேண்டுமாக இருந்தால் இவ்வாறான திட்டங்கள் மிக முக்கியம்.
මෙවැනි ව්‍යාපෘතීන් වැදගත්. ඒ පැත්තෙන් ගත්තත් මේ කාර්යය වැදගත් කාර්යයක්.
அந்த பக்கத்தில் எடுத்தாலும் இந்த செயற்பாடு என்பது மிக முக்கியமானது.
මිනිස්සු ජීවත් වෙන්නේ කන බොන එකෙන් පමණක් නොවේ.
மக்கள் வாழும் போது சாப்பாடு அதே போன்ற விடயங்களை மட்டும் கருதுவதல்ல.
මිනිස්සුන්ගේ චින්තන ඉතාමත් වැදගත් සාධකයක් තමයි
அவர்களின் சிந்தனையிலே மிக முக்கியமான ஒரு விடயம்தான்
සතුට,
சந்தோஷம்,
මානසික සුවය.
உளரீதியான அந்த நிம்மதி.
ඒවා මිනිස්සුන්ගේ වැදගත් කලාපයක්.
அது மக்களுடைய மிக முக்கியமான விடயங்கள்.
මිනිස්සුන්ට ක්‍රියාකාරකම් අවශ්‍යයි.
மக்களுக்கு மக்களுக்கு செயற்பாடுகள் தேவை,
මොනවද තියෙන ක්‍රියාකාරකම්?
பல்வேறு செயற்பாடுகள் தேவை.
තමන්ගේ සතුට වෙනුවෙන්,
தமது சந்தோஷத்துக்காக, தமது ரசனைக்காக,
තමන්ගේ වින්දනය වෙනුවෙන් විශාල ක්‍රියාකාරකම් ගොඩ නොගැනෙනු රාජ්‍යයක් අපි.
அதே போன்ற விடயங்கள் வளர்ச்சி பெறாத ஒரு நாடு எமது நாடு.
ඒ නිසා මිනිස්සුන්ට තියෙන සංස්කෘතිමය ජීවිතයක්.
ஆகவே மக்களுக்கு ஒரு கலாச்சார ரீதியான ஒரு வாழ்க்கை இருக்கு.
ඒ සංස්කෘතික ජීවිතේ වැදගත් කොටසක් ක්‍රීඩාව.
அதில் அந்த கலாச்சார வாழ்க்கைக்கு மிக முக்கியமான ஒரு துறை தான் இந்த விளையாட்டுத்துறை.
උතුරේ උතුරේ ජනතාවට අපි සංස්කෘතික ජීවිතයේ අලුත් කලාපයක් විවෘත කළ යුතුයි.
வடக்கில் மக்களுக்கு அந்த கலாச்சார வாழ்க்கைக்கு புதிய ஒரு அத்தியாயத்தை ஆரம்பித்து விட வேண்டும்.
එහි වැදගත් ස්ථානයක් මේ ක්‍රීඩා නගරය උසුලනවා.
அதில் ஒரு முக்கியமான இடம்தான் இந்த விளையாட்டு அரங்கு.
ඒ නිසා හැම හැම පැත්තෙම ගත්තාම
ஆகவே எந்த துறையில் எந்த பக்கத்தில் எடுத்தாலும் நாங்கள் இன்று ஆரம்பமாக எடுப்பது
අද අපි මුල පුරන්නේ අපේ ජාතියේ හැරවුම් ලක්ෂයකට මතක තබා ගන්න.
எமது இந்த தேசியத்தின் ஒரு திருப்பு முனையாக இருக்கும். இது
මේක හැරවුම් ලක්ෂයක් අපේ ජාතියේ.
இது திருப்பு முனை இந்த எமது தேசத்தின்.
ඒ බරින් සහ
அதை அந்த சும சுமையிலே பாரத்திலே அந்த உணர்விலே நாங்கள் இந்த நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்.
ඒ හැඟුමින් යුතුව අපි මේක බාරගන්නේ. හුදු ක්‍රීඩාංගණයක්, හුදු ක්‍රීඩාවක්
வெறுமனே ஒரு விளையாட்டரங்கு, வெறுமனே ஒரு விளையாட்டு,
එම සරල අර්ථයක් නොවේ.
அவ்வாறான ஒரு விடயம் அல்ல.
අපේ රටේ හැරවුමක්.
எமது நாட்டில் ஒரு திருப்பு முனை இது.
ඒ සඳහා ක්‍රිකට් ආයතන ගනු ලබන පියවර පිළිබඳව
இது தொடர்பாக கிரிக்கெட் நிறுவனம் எடுத்த இந்த நடவடிக்கை தொடர்பாக மிகவும் மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
අපි බෙහෙවින්ම ස්තුතිවන්ත වෙනවා. සභාපතිතුමා මම දැනගන්න කැමති පළවෙනි මැච් එක කවද්ද ගහන්නේ?
தலைவரிடம் கேட்க விரும்புகின்றேன், முதலாவது விளையாட்டு எப்ப நடத்துவது, விளையாட்டு போட்டி?
ලබන අවුරුද්ද මේ අවුරුද්ද දෙසැම්බර්.
මේ අවුරුද්දේ දෙසැම්බර් වල ග්‍රවුන්ඩ් එක හදලා පළවෙනි මැච් එක සෙල්ලම් කරනවා. බොහොම සතුටුයි.
இந்த வருடம் டிசம்பர் ஆகும் போது முதலாவது போட்டி நடக்கும் என்று தலைவர் கூறுகின்றார்.
පළමු ජාත්‍යන්තර මැච් එක, පළමු ජාත්‍යන්තර තරගය අවුරුද්දක් ඇතුළත, අවුරුදු තුනක් ඇතුළත පළමු ජාත්‍යන්තර තරගය මෙම යාපනයේ ක්‍රිකට් ක්‍රීඩාංගණයේ සූදානම් කරලා තිබෙනවා.
அதன் பின் மூன்று வருட மூன்று வருடத்திற்குள் சர்வதேச மட்டத்திலான ஒரு போட்டி இந்த விளையாட்டு அரங்கில் நடத்தப்படுமாம்.
ඒ වැදගත් අපිට.
மிக முக்கியமானது இதுகள்.
ඒ නිසා මම හිතනවා මේ තබන ලද පියවර ඉතාම සාර්ථක පියවරක්.
ஆகவே நான் நினைக்கின்றேன் இந்த வைத்த அடி மிக வெற்றிகரமான ஒரு அடியாக அமையும்.
ඒ වෙනුවෙන් මුල පුරන ලද ක්‍රිකට් ආයතනයට
இது தொடர்பாக செயல்படுகின்ற இந்த கிரிக்கெட் நிறுவனத்திற்கு உத நன்றி கூறி
බෙහෙවින්ම ස්තුතිවන්ත වෙනවා. නන්රි වණක්කම්.
நன்றி வணக்கம் என்று உரையை முடித்துக் கொள்கின்றார்.
முப்பது வருட கால நாட்டிலே ஏற்பட்ட அசாதாரண சூழ்நிலை காரணமாகவே எம்முடைய இந்த